கதவு உடச்சிட்டு உள்ள வந்துட்டாங்க சார். என்னால முடியல, கை காலெல்லாம் அதர்ல எடுத்துக்கிச்சு. வந்து கழுத்தை பிடிக்கிற டைம்ல எங்க பேத்தி, டேய் எங்க ஆயா உண்டுடா, எங்க ஆயா உண்டுடான்னு கத்துறா. டேய் நான் உழைச்சி தோன்றா, எனக்கு யாரும் இல்லடா, நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்றேன்டா. அப்பெல்லாம் ஒரு 10 பேர் வர டைமுக்கு ஒரே ஓட்டம் ஓடிட்டாங்க சார். ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துல எனக்கு போட்டு இருப்பாங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் அடுத்த சிப்காட் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பேகே பள்ளியை சேர்ந்தவர்கள் லோகநாதன், கீதா தம்பதியர். தங்களது 3 மகள்களுக்கும் திருமணம் செய்து கொடுத்துவிட்ட நிலையில் கணவன் மனைவி மட்டுமே வீட்டில் வசித்து வந்தனர். சம்பவத்தன்று இரவு கீதாவின் கணவர் லோகநாதன் துக்க நிகழ்ச்சிக்கு திருவண்ணாமலைக்கு சென்றுவிட தனது பேத்திகள் 2 பேருடன் வீட்டில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அதிகாலை 1 மணி அளவில் வீட்டின் இரும்பு கேட்டை உடைக்கும் சப்தம் கேட்டுள்ளது. திடுக்கிட்டு எழுந்த கீதா ஜன்னல் வழியாக பார்த்தபோது முகமூடி அணிந்த சிலர் வெளிப்பக்க இரும்பு கேட்டை தள்ளிக்கொண்டு இருந்தனர். கீதா சப்தம் போட்டதும் அங்கிருந்து சென்ற அந்த கும்பல் அரை மணி நேரத்திற்கு பின்னர் மீண்டும் ஸ்க்ரூ டிரைவர், கட்டிங் பிளேயர் உள்ளிட்டவற்றை எடுத்து வந்து இரும்பு கேட்டை உடைத்து கீழே தள்ளியுள்ளது. இதனால் பதறிப்போன கீதா தனது 3 மகள்களுக்கும் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு சீக்கிரம் வாங்கம்மா, யாரோ கதவை உடைக்கிறாங்க என கதறியுள்ளார். அதற்குள்ளாக முகத்தை துணிகளால் மறைத்து கொண்டும் மாஸ்க் மற்றும் தலையில் மங்கி குல் அணிந்திருந்த கும்பல் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்து கீதாவின் கழுத்தை நெரித்துள்ளது. உன்னை கொலை செய்து விடுவோம், மரியாதையாக வீட்டில் இருக்கும் பணம் மற்றும் நகைகளை எடுத்துக் கொடு என மிரட்டியிருக்கிறார்கள். அங்கு தூங்கிக் கொண்டிருந்த அவரது பேத்திகள் சப்தம் கேட்டு விழித்துக் கொண்டு அழத் தொடங்கியுள்ளனர். கொள்ளையர்களோ கீதாவின் கழுத்தை நெரித்தவாறே ஸ்க்ரூ டிரைவர், கட்டிங் பிளேயரை வைத்து கொலை செய்து விடுவோம் என மிரட்டிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. கீதாவோ, நாங்கள் கூலி வேலைக்கு செல்பவர்கள், நகை பணம் ஏதும் இல்லை என்றும், எனது வீட்டுக்காரர் ஒரு நோயாளி, நானும் ஒரு நோயாளி, நாங்கள் வாங்கும் சம்பளம் மருந்து மாத்திரைகளுக்கே சரியாகிவிடுகிறது, வீட்டில் எதுவும் இல்லை, இருந்தால் எடுத்துக் கொள்ளுங்கள் என கெஞ்சியுள்ளார்.
கதவு உடச்சிட்டு உள்ள வந்துட்டாங்க சார். என்னால முடியல, கை காலெல்லாம் அதர்ல எடுத்துக்கிச்சு. வந்து கழுத்தை பிடிக்கிற டைம்ல எங்க பேத்தி, டேய் எங்க ஆயா உண்டுடா, எங்க ஆயா உண்டுடான்னு கத்துறா. டேய் நான் உழைச்சி தோன்றா, எனக்கு யாரும் இல்லடா, நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்றேன்டா, ஏன்டா இந்த மாதிரி பண்ற, எங்க வீட்டுக்காருக்கு ஆப்ரேஷன் ஆகிக்குதுடா, எங்க வீட்டுக்காருக்கு ஆப்ரேஷன் ஆகணும், போய் எங்க வீட்டுல என்ன எடுத்துக்கோ, எதனா இருந்தா எடுத்துக்கோ, நான் உழைச்சி 7000 ரூபாய் சாப்பிட்டாதான் சார் எங்க வீட்டுக்கு. சொல்ல ஒரு 10 பேர் வர டைமுக்கு ஒரே ஓட்டம் ஓடிட்டாங்க சார். ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துல எனக்கு போட்டு இருப்பாங்க. நான் போயிட்டா கூட பரவாயில்ல, நாளைக்கு என் 3 பொண்ணுங்களுக்கு ஆதரவு கிடையாது சார். ஒன்றே தானே நான் உழைச்சி சாப்பிடணும், அந்த மனுஷனுக்கும் உங்க யாரும் கிடையாது.
அதற்குள் கீதாவின் மருமகன்கள், எதிர் வீட்டில் உள்ளவர்கள் என 10க்கும் மேற்பட்டோர் கீதாவின் வீட்டை நோக்கி சப்தமிட்டபடியே வந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக அந்த முகமூடி கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இதுகுறித்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த சிப்காட் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அந்த பகுதியில் பதிவாகியிருந்த முகமூடி கொள்ளையர்களின் வீடியோக்களை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பேகேப்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கொள்ளையர்கள் ஆயுதங்களுடன் சுற்றித் திரிவதால் இரவு நேரங்களில் யாராவது கதவை தட்டினால் கதவை திறக்க வேண்டாம் எனவும் சிப்காட் இன்ஸ்பெக்டருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் 9080082847 என்ற இன்ஸ்பெக்டரின் செல்போன் எண்ணுக்கு தகவல் தெரிவிக்கவும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.